எப்பப்பா எந்த வீட்லயாவது இந்த மாதிரி நடக்கா? மணி பத்தாவது, இன்னும் கொரட்டை விட்டுலாம் தூங்கிட்டு கிடக்கா. வீட்டில் ஒரு மாமியார் இருக்காள், அவளுக்கு காப்பி போட்டு கொடுக்கணுமே, ஏதாவது இருக்கா? நல்லா கொரட்டை விட்டு பத்து மணி வரை உறங்கியாச்சு. ஆனா எந்த வீட்லயும் இல்லாத விசேஷமான மருமகம் இந்த வீட்டில் தாம்மா வந்திருக்கா. ச்சே, நான் வாங்கிட்டு வந்த வரேன் இப்படி வந்து வாச்சிருக்கா பாரு எனக்குன்னு.
செல்லத்தாயக்கா, ஏ செல்லத்தாயக்கா,
அம்மா செல்லத்தாய் செல்லத்தாயின்னு இழுத்துட்டு தான் கிடக்கா. பக்கத்து வீட்டில் ஒரு அணக்கம் கேட்டப்படாது, உடனே ஓடி வந்துருவா என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
செல்லத்தாயக்கா.
எம்மா வாரம்மா தாயே, கொஞ்சம் இரு. காலையில ஒரு கப்பு காப்பியும் மூணு இட்லியும் தின்னுபிட்டு யார்கிட்ட எல்லாம் சத்தம் போட வேண்டியிருக்கப்பா. மாமியார மருமகளும் நல்லா உட்காந்து பாடு பேசிட்டு இருக்காளுவ போல இருக்க. என்ன பாடு பேசிட்டு இருக்காவன்னு இன்னைக்கு கேட்காம போவே விடாது. செல்லத்தாயக்கா முகத்துல ஒரே சந்தோஷ கலையால இருக்கு. வா வசந்தி, எங்க தூரமா போயிட்டு வாரா? இந்த ஊரை விட்டுட்டு எங்க நான் தூரமா போறதுக்கு? காய்கறி கடைக்கு போயிட்டு வரேன்க்கா. உங்க வீட்டுல ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்து அதான் என்ன ஏதுன்னு கேட்டு போலான்னு வந்தேன்க்கா. என்ன வசந்தி, உனக்கு என்ன காது செவிடாவா போயிட்டு? ஏக்கா என்னத்தை கேட்டுவிட்டேன்னு இவ்வளவு கோவப்படுறியக்கா? காலையிலே என் வயித்தெரிச்சல கிளப்பாத பாத்துக்க. செல்லத்தாயக்கா இவ்வளவு கோவத்துல பேசாவளே, அப்போ காலையிலே மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஏதோ பிரச்சனை, என்ன பிரச்சனைன்னு கேட்காம விடவே கூடாது. ஏக்கா நான் என்னத்தை கேட்டுவிட்டேனுக்கா இவ்வளவு கோவப்படுறிய? ஆமா, இதை வேற நீ கேட்கணும். காலையில மணி பத்து ஆக போகுது, என் மருமவ இன்னும் கொரட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்கா. என்னக்கா சொல்றிய, சின்ன பொண்ணு என்ன தூங்கிட்டு இருக்காளா? ஆமா, சூரிய வெளிச்சம் அவன் மேல பட்டதுக்கு அப்புறமா இழுத்து போத்திட்டு இன்னும் தூங்கிட்டு கிடக்கா. ஒரு வீட்டுக்கு வந்த மருமவ இவ்வளவு நேரம் தூங்கிட்டு கிடக்கலாமா? இப்படி தூங்கிட்டு இருந்தா வீடு விளங்குமா? இதெல்லாம் ஒரு நியாயமா? வயசான காலத்துல நீங்க தான் ஆறு மணிக்கே எந்திரிச்சிலாக்கா? ஆமா, காலையில ஆறு மணிக்கே நான் தான் அலாரம் வச்சு எந்திரிச்சிருக்கேன். காலையில ஆறு மணிக்கே எழுந்திருச்சு முத்தம் தூத்து சாணி தொளிச்சு கோலம் போட்டு காப்பி போட்டு இட்லி அவிச்சு எல்லா வேலையும் நான் தான் செஞ்சிருக்கேன். இது பத்தாதுன்னு என் மோனுக்கும் சாப்பாடு கட்டி கொடுத்து அவனை ஆஃபீஸ்க்கு அனுப்பி விட்டுருக்கேன். இவ என்னடா பத்து மணி ஆன வரைக்கும் இன்னும் நல்லா தூங்கிட்டு கிடக்கா. ஏக்கா இவ இப்படியே பண்ணிட்டு இருந்தா சரியா வரலக்கா. நீங்க ஒரு மாமியார்ட்ட கொஞ்சம் சத்தம் போடக்கூடாதாக்கா? ஏக்கா நீங்க ஒரு நாள் சத்தம் போட்டீங்கன்னா சின்ன பொண்ணு நாளையில இருந்து காலையில ஆறு மணிக்கு எந்திரிப்பாளக்கா. அட நீ வேற வசந்தி, என் மருமகெல்லாம் ஒரு தினுசு. கல்யாணம் முடிஞ்சு வந்த அன்னைக்கே என் மருமகிட்ட நான் சொல்லியிருக்கேன், உன்னை மருமக மாதிரி பார்க்க மாட்டேன், என் மோக மாதிரி பார்த்துக்கிடுவேன்னு சொல்லியிருக்கேன். இந்த வார்த்தையை நான் என்னைக்கு சொன்னனோ அன்னையிலேருந்து நான் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். என்னக்கா சொல்றிய? என் மொவா இங்கே வீட்டில் இருக்கும்போது காலைல பத்து மணிக்கு தானே எந்திரிப்பா, அதை பார்த்துக்கிட்டு என் மருமகளை நானும் காலையில் பத்து மணிக்கு தான் எந்திரிப்பேன் அத்தேன்னு சொல்லிட்டு இருக்கா. உங்க மக மாதிரியே நானும் இந்த வீட்டில் நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வேலையும் வீட்டில் செய்யவும் மாட்டா. காப்பி குடிச்ச கப்பை கூட எடுத்து வைக்க மாட்டா. ஐயா செல்லத்தையக்கா, ராதிகா என்ன பண்ணுவாளோ அதை அப்படியே எல்லாம் பண்ணுவாள் சின்ன பொண்ணு. நான் தான் சொன்னேன்ல என் மருமகளை மக போல பாத்துக்கிட்டேன்னு, அதான் வந்த அன்னையில இருந்தே மக போலே என் மருமகளை நடந்துக்கிறா.
என்ன மருமக மருமகன் ஏன் பேச்சு நடக்கு? காலையிலே எங்க மாமியார் ஆரம்பிச்சிட்டாவளா? என்னை பத்தி யார்கிட்டயாவது குறை சொல்லலைன்னா எங்க மாமியாருக்கு தூக்கமே வராதுல்ல. இது யாரு நம்ம வசந்தியா காட்டியாக விட்டுட்டு இருக்காவ?
இருக்கட்டும், நான் வாரேன் எங்க மாமியாருக்கு.
அப்ப செல்லத்தாயக்கா வீட்டு வேலை எல்லாம் நீங்க தான் பாத்துட்டு இருக்கீங்களா இவ்வளவு நாளா?
ஆமா, வேற என்னத்தை செய்ய? இவ்வளவு நம்பி நான் வீட்டை விட்டோம்னா வீடு வீடாவா இருக்கும்? குப்பை கிடங்கால அந்த வீட்டை மாத்தி விடுவா.
ஐயோ அத்தா, இவ வேற வந்துட்டாளே. எக்கா சின்ன பொண்ணு பின்னாடி நிக்கா.
என்ன சொன்னா வசந்தி? எத்தே மருமோள நீ முழிச்சிட்டியா?
ஏ ஆத்தாடி, செல்லத்தாயக்கா நல்லா தான் நடிக்காவ. இவ்வளவு நேரம் மருமகளை பத்தி இவ்வளவு குறையா சொல்லிக்கிட்டு இருந்தாவ, இப்ப சிரிச்சிலே பேசாவ.
என்ன மருமோள ரொம்ப சீக்கிரமா எந்திரிச்சிட்டா? என்ன கொஞ்ச நேரம் தூங்க வேண்டியதானே? நாங்க பேசிட்டு இருந்த சத்தத்தை கேட்டு உனக்கு முழிப்பு வந்துட்ட மருமோள. அப்படி இல்லாத்தே, காப்பி குடிக்கணும் போல தோணுச்சு, அதான் முழிப்பு வந்துட்டு. அப்படியா மருமோள, உனக்கு சுட சுட ஃபில்டர் காப்பி போட்டு பிளாஸ்க்ல வச்சிருக்கேன் மருமோள, போய் குடிப்போம்.
ஆஹா, இங்க என்ன நடக்குது?
அப்புறம் உனக்கு பிடிச்ச மாதிரி புசு புசுன்னு குஷ்பு இட்லி சுட்டு ஹாட் பாக்ஸ்ல வச்சிருக்கேன் மருமோள, போய் எடுத்துன்னு. நிலக்கட்டின சட்னியும் வச்சிருக்கேன் மருமோள, போய் எடுத்து சாப்பிடு மருமோள போ. அத்தை நீங்களே தட்டில் போட்டு தந்துடக்கூடாதா? வா மருமோள போ, டைனிங் டேபிள்ல போய் உட்காரு, நான் உனக்கு இட்லியும் சட்னியும் எடுத்துட்டு ஓடி வா. வேண்டாத்தே, நீங்க வசந்திய கட்ட பேசிட்டு இருங்க, நானே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆத்தாடி, மாமியாருக்கு மருமகளுக்கு பேச்ச பாரா. ரெண்டு பேரும் நல்லா சிரிச்சு சிரிச்சு தானே பாட்டு பேசிட்டு இருக்காவ. செல்லத்தாயக்கா நம்ம கிட்ட ஒரு பேச்சு, மருமகிட்ட ஒரு பேச்சு, பொழைச்சுக்கிடுவாங்க.
பரவாயில்ல மருமோள, நான் உன்னை என் மகா மாதிரி இல்ல உள்ளங்கையில வச்சு தாங்குறேன். நீ போய் டைனிங் டேபிள்ல உட்காரு, நானே இட்லி எல்லாம் எடுத்து வச்சு கொண்டு வரேன். பரவாயில்ல அத்தை, நீங்க இருந்து பாடு பேசுங்க, நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன். ஆ சரி மருமோள, சட்னி ஏதாவது வேணும்னா கேளு என்ன மருமோள. சரிங்க அத்தே. என்ன வசந்தி இப்படி கழுத்தை திருப்புவா, பார்த்து சுளுக்கிடாம.
பின்ன உங்ககிட்ட இருந்து இவ்வளவு நேரம் கதை விட்ட மத்தியில என்ன சொல்லணும்? சின்ன பொண்ணை பத்தி இவ்வளவு நேரம் என்கிட்ட குறையா பேசிக்கிட்டு மருமக வந்த உடனே எப்படி சிரிச்சு சிரிச்சு பாட்டு பேசுறீங்க?
என்ன செய்ய வசந்தி, நான் வாங்கிட்டு வந்த வரம் அப்படிலாம் இருக்கு. என் மக மட்டும் ஒழுங்கா இருந்திருப்பாம்னா நான் இந்த மருமோளையா என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருப்பேன்.
இவ்வளவு நேரம் மருமக பத்து மணி வரை உறங்கிட்டு இருக்கா, ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்க, அப்படி இப்படி ஆன பொண்ணு குறையா சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
வேற என்ன செய்ய வசந்தி, இது என் வீடு இல்ல, வீட்டுக்கு வீடு வாசப்படி, எல்லா வீட்லயும் மாமியார் மருமக பிரச்சனை இருக்கதானே செய்யுது. இப்ப என் மருமகிட்ட நான் சண்டையை போட்டேன்னு வச்சுக்கேன், அவ சாப்பாட்டுல பேதி மருந்தை கலந்து தந்துட்டானா அப்புறம் சொந்த வீட்லயே ஒரு மடங்கு காப்பி இவளை நம்பி குடிக்க முடியாம ஆயிப்போவோம். அதான் இவளை யாசிக்கிட்டே வீட்டு வேலையெல்லாம் செஞ்சோம்னா சீக்கிரம் செஞ்சு முடிச்சிருவோம்ல. அட பாவி மாமியார, இவ்வளவு நேரம் மகள மாதிரி பாத்துக்கிட்டேன், இட்லியை பூ போல சுட்டு வச்சிருக்கேன், ஃபில்டர் காப்பி போட்டு வச்சிருக்கேன், அப்படி இப்படி நீ எப்படியெல்லாம் பாசமா பேசினாவ. இப்ப என்னடானா இந்த வசந்திய கட்ட என்ன பத்தி இவ்வளவு குறை சொல்லிக்கிட்டு இருக்காவ.
மாமியார மருமகளும் ஏதாவது சண்டை போடுவாளோ வந்து பார்த்து கொஞ்ச நேரம் சிரிச்சிட்டு போலான்னு பார்த்தா இங்க பாசமலர்ல ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிட்டுல இருக்காளோ.
எத்தே என்னத்தே நீங்க?
ஐ வந்துட்டா வந்துட்டா சின்ன பொண்ணு. மாமியார் பேசின பேச்சை கேட்டு இப்ப சண்டை போட போறா.
அத்தை என்னத்தை நீங்க வசந்திய கட்ட என்ன பத்தி குறையா சொல்லிட்டு இருக்கீங்க? மருமோள கொஞ்சம் கிட்ட வா. என்னத்தே மருமோள, நீ இதுக்கெல்லாம் இவ்வளவு கோபப்பட வேண்டிய அவசியமே இல்ல. என்ன பத்தி நீங்க குறையா சொல்லிக்கிட்டு இருப்பிய, நான் கோபப்படாம இருக்கணுமா அத்தே? இங்க பாரு மருமோள, நீ புரியாம பேசாத. என்கிட்ட இருந்து பாடு பேசிட்டு இருக்கிறது யாருன்னு உனக்கு தெரியும்ல? ஆமா தெரியும், பக்கத்து வீட்டு வசந்தி அக்கா. பக்கத்து வீட்டு வசந்தின்னு மட்டும்தான் உனக்கு தெரியும். யார் யார் வீட்டுல மாமியார் மருமக சண்டை போடுறா, நம்ம அதை பார்த்து சிரிக்கலாம் அப்படின்ட்டு வருவா. நம்ம ரெண்டு பேரும் பாசமா பேசிட்டு இருக்கிறத பார்த்தா கண் பேர் போட்டுருவா பாத்துக்க. இப்ப கூட நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொரட்டை விட்டு உறங்கிட்டு இருந்தால அந்த கொரட்டை சத்தத்தை கேட்டுதான் இங்க வந்திருக்கா. நாம ரெண்டரை சண்டை போடுவோம்னு அந்த கதையை கேட்கலன்னு தான் வந்திருக்கா. நாம ரெண்டரை ஒத்துமையா இருக்கிறது இவளுக்கு பிடிக்காது, பொறாம பிடிச்சவ பாத்துக்க. அதனாலதான் உன்னை பத்தி சும்மா குறை சொல்லிட்டு இருக்கேன் சரியா? நான் குறை சொல்லதை கேட்டு நம்ம ரெண்டரை சண்டை போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு சந்தோஷமா அவ போவல்ல, அதுக்குதான் மருமோள நீ ஒன்னும் தப்பா நினைச்சுக்காத. சாரியத்தை, உங்களை பத்தி நான் ஒரு நிமிஷம் தப்பா நினைச்சுக்கிட்டேன். ஒன்னு நான் என் மகா மாதிரி பாத்துக்கிட்டேன்னு உங்க அம்மாட்ட நான் வாக்குறுதி கொடுத்துருக்கேன்ல, இன்னைக்கு வரைக்கும் ஒன்னு அப்படித்தானே பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆமாத்தே, காலையில இருந்து முழிச்ச நேரத்துல இருந்து எல்லா வேலையும் நீங்க தானே பாத்துட்டு இருக்கீங்க. உங்க மகளை நீங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டிய, ஆனா உங்க மக இல்லாத குறைய இப்ப நான் தானே உங்களுக்கு தீர்த்துக்கிட்டு இருக்கேன். ஆமா மருமோள, நீ போ, போய் சுட சுட மல்லிப்பூ இட்லியே எடுத்து வச்சு சாப்பிடு போ. சரிங்கத்தே.
என்ன சின்னதாயக்கா உங்க மருமக உங்களை ஏதோ யாசிட்டு போனே போல இருக்கு.
ஆமா, அவ என்ன யாசிர்வாளாக்கும், இவ எல்லாம் ஒரு மருமோளா?
செல்லத்தையக்கா கொஞ்சம் பயந்துட்டா போல இருக்கு. காப்பியில பேதி மாத்திரை எதுவும் கலந்து கொடுத்துடக்கூடாது, நீ கொஞ்சம் பயந்துருப்பா போல இருக்கு. இல்லத்தையக்கா சுவார் பொங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க. சின்ன பொண்ணு வீட்டு வேலை அது இதுன்னு எல்லா வேலையும் செய்ய சொல்லுங்கக்கா. இப்படியே இருந்தா
இந்த வசந்தி அக்கா இன்னும் இங்க இருந்து கிளம்பாம இருக்காவள, இவளுக்கு எப்படியாவது இங்க இருந்து கிளப்பணுமே. ஏத்தே மருமோள நீ இன்னும் சாப்பிட போலியா? அத்தே வசந்தி அக்கா இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தாவனு வைங்களேன், உண்மையிலே நம்ம ரெண்டத்துக்குள்ள சண்டை மூட்டி விட்டுருவாவ. உங்க மகனுக்கு கொத்தமல்லி சட்னி வச்சா ரொம்ப பிடிக்கும்ல அத்தே? ஆமா மருமோள, என் மகனுக்கு தான் கொத்தமல்லி சட்னினா ரொம்ப பிடிக்குமே. நாலு தோசை திங்க இடத்துல கூட ரெண்டு தோசை சேர்த்து தும்பானே. வசந்தி அக்கா கூடையில கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் வச்சிருக்காவ, அதை எப்படியாவது பேசி நீங்க வாங்குங்க. நமக்கு ராத்திரிக்கு சட்னி வைக்க ஆகும். மருமோனா மருமவா, பேச்சு பேச்சா இருந்தாலும் வேலையில கரெக்டா இருக்கிறீங்க. உங்க மருமோல அத்தே உங்களை மாதிரி இருக்கணும்ல. ஆமா ஆமா, என் மருமோ என்ன போல தானே இருக்கணும். ஏன் வசந்தி கூடையில நிறைய காய்கறி எல்லாம் வாங்கி வச்சிருக்கா போல இருக்க.
ஆமா செல்லத்தாயக்கா, அப்படியே சந்தைக்கு போயிட்டு தான் வாரேன்.
கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லி கீரையும் இருக்குன்னா தாயா.
ஆஹா, பேசிக்கிட்டு இருந்த பேச்சிலே கூடையில என்ன இருக்குன்னு பாத்துட்டாங்களா?
கொஞ்சம் தந்துட்டு போயா வசந்தி. அங்க முகத்தை திருப்பிட்டு என்ன யோசிச்சுட்டு இருக்கா? நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, நம்ம ரெண்டரும் அப்படியா பழகி இருக்கோம். கொஞ்சோல கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் தானே கேட்கேன்.
ஏக்கா கொத்தமல்லி கீரை ஒரு கட்டு இருபத்தஞ்சு ரூபாய் இல்லாக்கா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன வசந்தி நீ, நம்ம அப்படியா பழகி இருக்கோம்? நமக்குள்ள விலையை பத்தி பேசலாமா? என்னத்தை நீங்க பேசிக்கிட்டே இருக்கிறீங்க? நல்ல ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியும் கருவேப்பிலை. வசந்தி அக்கா உங்களை கஷ்டப்படுத்தப்படாத பத்தியில, அதான் உங்க கூடையில இருந்து நானே எடுத்தேன். கொத்தமல்லி கீரையும் கருவேப்பிலையும் பச்சை பசேன்னு நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்க.
அடி பாவிகள், அந்த கொத்தமல்லி கீரையும் கருவேப்பிலை கடையில இருந்து ஓசியில வாங்கிட்டு வரதுக்குள்ள நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும். மாமியாரும் மருமகளும் சண்டை போட்டு கிடக்காளுவ அப்படி சொல்லிட்டு அவ்வளவு கதையை தெரிஞ்சுக்கலான்னு வந்தது என் தப்பு தான். நேரா இந்த காய்கறியை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருந்தோம்னா இந்த நிலைமை உண்டா எனக்கு? சரி இப்பவே நம்ம கிளம்பிடுவோம், இல்லைன்னா கூடையில இருக்க கத்திரிக்காய் எல்லாத்தையும் எடுத்துருவாள்வ. சரி செல்லத்தையக்கா நான் கிளம்புவேன்.
என்ன வசந்தி கொஞ்ச நேரம் இரு, என்ன கொஞ்ச நேரம் இருந்து பாடு பேசிட்டு போ.
வாங்கிட்டு வந்திருக்க கத்திரிக்காயும் தக்காளியும் நான் இனி பறி கொடுக்க முடியாது, நான் இப்பவே போறேன்.
வசந்தி அக்கா, வசந்தி அக்கா இல்லைங்க, வசந்தி அக்கா நில்லுங்க. என்ன கத்திரிக்காய் குழம்பு வச்சுனா சூப்பர்
ருசியா தான் இருக்கு சின்ன பொண்ணு, ஆனா எனக்கு வேணும்ல. பொண்ணு பெரிய கில்லாடியா தான் இருக்காம்மா, ஓடிடுவோம். மாமியார மருமகளும் வாசியில யார்கிட்ட இருந்து புடுங்கலான்னு காவல் இருக்காளுவ போல இருக்கு. எம்மா ஓடிடுவோம்.
வசந்தி அக்கா வந்து வசமா புடுங்கிட்டோம். எப்படி அத்தை என் ஐடியா? இன்னைக்கு ராத்திரி கொத்தமல்லி சட்னியும் தோசையும். ஏன் மருமவ என்ன மாதிரியே புத்திசாலி தானே. உறவுகளே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.